குட் மார்னிங், வணக்கம்மா. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என் தம்பி பையன் எனக்கு வந்து டூர் போகிறாரு. அவருக்கு எதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சொல்லு. ஜிம் ஜாம் வேற என்ன வேணும்
அவ்வளோ போதும்.
சொல்லு. என்னென்ன ஆ வாங்கிக்கோ, வேறு ஸ்நாக்ஸ் வாங்கிக்கோ.
அப்புறம் இந்த வெண்ணிலா இது.
வெண்ணிலா குயின்ஸ்லாண்டா பாய் சொல்லு. ஆ ஓகே. டாக்லாம் சாப்பாடு வைக்கணும், வாங்க போகலாம். ஃபுட்டெல்லாம் நாலு பேருக்கு ரெடி பண்ணியாச்சு. இதை பாருங்கள். சாப்பிட்டியா? ம், போய் சாப்பிட்டு போ. என் தம்பி பையன் பிரவீன் வந்து இன்னைக்கு குயின்ஸ்லாண்ட் டூர் போயிருக்காரு. செம்ம ஜாலியாக காலையில் கிளம்பிட்டாரு. நேற்றே சொல்லியிருந்தாலும் நாங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுருக்கலாம். காலையில் சொல்கிறாரு அவர். அதனால் ஸ்நாக்ஸ் வாங்கி கம்மியாக தான் ரெண்டே ரெண்டு ஐட்டம் மட்டும் வாங்கி கொடுத்தான், அவ்வளோதான். காலையில் ஒரு டீமுக்கு ஒரு நா நாலு பேருக்கு சாப்பாடு போட்டேன். இப்போ அந்த சைடில் ஒரு நாலு பேர் இருக்காங்க, சாப்பாடு போட்டோம். இது பசியாக இருப்பானுங்க. பாருங்க, கல்ச்சரே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக பசங்க ட்ரக்ஸ், ஃபுல்லாக ட்ரக்ஸு. ரொம்ப பசங்க ரொம்ப கவனமாக வளர்க்கணும் பசங்களை. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்குமே கவனமாக பார்த்துக்கணும். என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, ஸ்கூலில் விடுறோம், காலேஜில் போகிறாங்க, அது மாதிரி நம்ம விடக்கூடாது. நம்ம வந்து வாட்ச் பண்ணணும் பசங்க என்ன பண்ணுறாங்க, டே பை டே ஆக்டிவிட்டீஸ் எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க. இல்லைன்னா பசங்க ரொம்ப ஒரு ஸ்டேட்டஸ் வர்றதுக்குள்ளே ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் கவனமாக பசங்களை வாட்ச் பண்ணுங்கள். அதனால் ரொம்ப அவங்க சுதந்திரத்துலேயும் தலையிட முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து அப்பப்போ அவங்கள பார்த்துக்கணும். ஏன்னா பசங்க தடுமாறுறத தடுமாறிட்டாங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டு. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பத்து அஞ்சு ஆறு குழந்தெல்லாம் பெற்றாங்க, வளர்த்தாங்க நல்லா. இப்போ ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைய வச்சு வளர்க்குறதே உலகத்தில் பெரிய அதிசயமாக இருக்குது. உலக அதிசயத்தில் இது ஒரு அதிசயமாக இருக்குது. நம்ம போகணும்னு அவசியம் இல்லை, நம்மளை பார்த்தாலே ஓடி வருவானுங்க. ஆ வாடா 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 வா, ம் வந்துடுவா வாடா. எங்கே போன? இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸில் வந்து ஸ்ட்ரீட் டாக்லாம் அப்படியே டோட்டலாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே ரெடியூஸ் ஆகிடும். ஏன்னா ஃபுல்லாக கருத்தடை பண்ணுறாங்க. இன்னும் ஃபைவ் இயர்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே ரெடியூஸ் ஆகிடும். எடுத்துட்டு போகும். பாருங்க, புறாக்களுக்கெல்லாம் உணவு சாப்பிட சரி போ. பெற்றோர்களுக்கு ஒரு வேறு வேண்டுகோள், கோரிக்கை என்னன்னா பசங்களை ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருக்குங்க. இப்போ பாருங்கள், திரைத்துறையிலேயே நிறைய பசங்க கெட்டு போகிறதா நியூஸ் பார்க்குறேன். தயவுசெய்து பசங்களை வந்து கண்காணிங்க, எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க. நம்ம தான் நம்ம கண்ணுக்குள்ளே தான் வச்சு கலக்கணும். இப்போ ஒரு பசங்க ரெண்டு பசங்க வளர்க்குறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக போச்சு. அந்த காலத்தில் அஞ்சு ஆறு பத்து பசங்க வளர்த்தாங்க, எப்படி வளர்த்தாங்கன்னு தெரியல. இப்போ ஒன்று ரெண்டு வச்சு வளர்க்குறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. தயவுசெய்து எல்லோரும் குழந்தைங்க மேலே கவனமாக இருங்க. எங்கே போகிறாங்க, காலேஜ் போகிறப்ப என்ன பண்ணுறாங்க, வராங்க அப்படின்னு சொல்லுங்க. அதான் கவனமாக பார்த்துக்குங்க. வணக்கம்.